அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். காலைல எந்திரிச்சோடனே வீடெல்லாம் தொடச்சி புகரெல்லாம் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து கொஞ்சம் டேஸ் வந்து டல்லாக தான் போச்சு. காலைல எதுவுமே சாப்பிடலை. ஓகே, மதியானம் வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டீ பிஸ்கட்டோடு முடிச்சுக்கிட்டாச்சு. மதியானத்துக்கு வந்து சிக்கன் பிரியாணியும் அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பொரித்து அப்புறம் ரைத்தா, அதோடு வந்து என்னோடய லஞ்சை நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். அன்றைக்கி டயர்டாக இருந்துச்சு. சரி ஓகே, வேறு எதுவும் வேலை பார்க்க வேணான்னு சொல்லி தான் நான் ரொம்ப இதெல்லாம் இருந்ததை வச்சு பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தாக்கா அன்றைக்கி சரியான வேலை என்னன்னு பார்த்தாக்கா, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி வந்து கத்தார் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஈவினிங்கில் எங்கேயாவது போய் நம்ம டின்னர் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ண சொன்னாங்க. சரி ஓகே, தட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை பார்த்துட்ருக்கேன். கரம் மசாலா நான் எடுத்துகிட்டு வரல, இருந்ததை வச்சு கரம் மசாலா மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். மட்டன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வந்து நல்லா கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே கறியெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே கிடைக்கும். அதோட கவுச்சியுமே அதிகமாக இருக்காது. நிறைய பேருக்கு இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா சிக்கன் நிறையா சாப்பிட்டு பழகிடுச்சு. இந்த மட்டன் பீஃப் இதெல்லாம் வந்து சுத்தமாக இறங்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நான் மட்டனு கூட மஞ்சள் தூளும் இஞ்சி பூண்டும் போட்டு குக்கரில் வேக வச்சிட்டேன். ஒரு அஞ்சு விசில் மாதிரி இதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மூடி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேறு குக்கர் ஒன்று எடுத்து அதில் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டேன். அதில் நமக்கு தேவையான பட்டை கிளாம்பர் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நம்ம தாளிச்சிக்க வேண்டியது தான். மட்டனுமே வந்து நல்லா விசில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வந்து தாளிக்க ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளியை போட்டு அதையும் வந்து வதக்கிக்க வேண்டியது தான். தக்காளி வதங்க கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் அது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி அதோட பச்சை வாடை போகணுன்னு நான் வந்து தனித்தனியாக மசாலா பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் அது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். மல்லி, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த மட்டனை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம்.
குழம்பு எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் தண்ணியோடு தான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லாவே வெந்திருந்துச்சு. இதுக்கப்புறம் அது கூட வந்து நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் ஆரம்பத்துலேயே சேர்த்துக்கலாம், இல்லை இப்படியும் சேர்த்துக்கலாம். நான் மறந்துட்டேன், அதனால லாஸ்ட்டாக வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா கொதிக்க விட்டு நம்ம இற இறக்கிற வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த மட்டன் குழம்பு. நான் வந்து கொஞ்சம் பசங்கள்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக உருளைக்கிழங்கு அதில் கொஞ்சம் வெட்டி போட்டுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய லஞ்ச் வேலை சாப்பாட்டு வேலைலாம் முடிஞ்சிருச்சு. பேக்குமே பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். கேரிஃபோருக்கு தான் வந்திருக்கோம், அவங்களெல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஆர்வம், நம்ம ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்ட்டு. வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இருந்தாலுமே நம்ம ஊர் நம்ம மக்கள் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரியே தான் எனக்கு தோணுது. அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுமே நல்லா பேசி பழகுனாங்க. ஏற்கனவே பார்த்து பழகுன மாதிரியே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் கேரிஃபோர் கொஞ்சம் நேரம் அங்கே பிள்ளைங்களை வந்து கேம் விளையாட வச்சோம். விளையாட வச்சுட்டு பக்கத்துலேயே உள்ள ஒரு பார்க்குக்கு வந்து ரொட்டி வாங்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கலாம் அங்கேயே உட்காந்துன்னு சொல்லிட்டு போயிட்டோம். குழம்பு கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த கிரேடு வாங்கணுன்னு தான் நம்ம எவ்வளோ அலுப்பு இருந்தாலும் நம்ம சளைக்காமல் வேலை பார்த்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.